இந்த விநாயகர் சதுர்த்தியில சாயப்பா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன? உயிருள்ள கடவுள் உங்க குடும்பத்தை இனி என்னெல்லாம் செய்ய போறாரு, எப்படியெல்லாம் செய்ய போறாரு, முடிவு எப்படி இருக்கும், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா தானே உங்க வாழ்க்கைய நீங்க எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு தோணும். நாம சரி அப்படின்னு நினைச்சது தப்பா போகுது. ஆனா இனி நீங்க எதெல்லாம் தப்பா நினைச்சீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில சரியா இருக்க போகுது. உங்களை நீங்க அனுமதிக்கணும் அவர்கிட்ட. இனி நீங்க வேலைக்கார, முதலாளி நம்ம சாயப்பா. உங்க கண்கள் எல்லாமே பொலிவு இழந்து காணப்படுது. உங்க முகமும் உற்சாகம் இல்லாம இருக்கு. இதையெல்லாம் மாத்தணும் அப்படின்றது உங்க விருப்பம். ஆனா கடவுளுடைய விருப்பம் உங்க விருப்பத்தை விட ஜாஸ்தி. நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விடுறீங்கன்னா அவர் இனி எந்த ஜென்மத்திலையும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட போகக்கூடாதுன்னு நினைக்கிறார். உங்க வாழ்க்கைய உருவாக்கக்கூடிய மிக பெரிய ஒரு விஷயத்த உங்க கையில இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவர் கொடுத்திருக்கார். என்ன தெரியுமா? வரும் காலத்தையும் நீங்க முடிவு பண்ணலாம், வரும் ஜென்மத்தையும் நீங்க முடிவு பண்ணலாம். தொடர்ந்து முன்னேற்ற பாதையில அழைச்சிட்டு போகிறதுல அவரை விட்டா வேறு ஒருவரும் இல்லை. அன்பேசாயின்றது ஒரு பள்ளிக்கூடம். இங்க நல்ல மாணவனா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையையே மாற்ற போகும் அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க போகுதுன்றதை இப்போ எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த விநாயகர் சதுர்த்தியில குறைஞ்சது 10, 20, 30 பேருக்காவது நீங்க அன்னதானம் கொடுக்கிற அளவுக்கு உங்க கை ஓங்கட்டும், ஓங்கியே தீரும். இந்த முழு பதிவு விநாயகர் சதுர்த்தி அன்றும் இதை கேட்பவர்கள் மிக பெரிய அளவுல லட்சியம் உடையவர்களாக இருப்பார்கள். உங்க ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவு மிக முக்கியம். உங்க பிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவு மிக முக்கியம். உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவு முக்கியம். உங்க வாழ்க்கையில மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவு மிக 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 முக்கியம் சொல்லி அனைவருக்கும் என் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பதிவுகளை கேட்கலாமா?
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கடந்த 2 நாளா நாம கொடுத்த பதிவு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. எவ்வளவோ கஷ்டங்களை நாம சமாளிச்சாலும் ஒரு பலம் இழந்து காணப்படக்கூடிய சூழ்நிலையில யாராவது நமக்கு ஒரு பூஸ்டா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற இடத்துல கடவுள் தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு அன்பே சாயில சொல்லக்கூடிய ஒரு ஒரு மெசேஜஸ் என் வாழ்க்கையையே ஒரு பெரிய திருப்பு முனையா மாத்துது. கடவுளுடைய கருணை அளவில்லாதது. அது அவருடைய வழியில போனா மட்டும்தான் அனுபவிக்க முடியும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. கடவுளுடைய செய்தியும் சரி, கடவுளுடைய வழிகளும் சரி, அவ்வளவு அழகானது, அவ்வளவு அற்புதமானது. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க இனி என்ன செய்யணும், அதற்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்றத கடவுள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிய வச்சு வழி நடத்துவார். மனிதர்கள் வழி நடத்தி நாம பார்த்துருக்கோம். அதுல சிலர் ஜெயிச்சிருக்காங்க, பலர் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஆனா கடவுள் உங்களை வழி நடத்த நீங்க அனுமதிச்சா அவர் அவருடைய வேலையை சிறப்பா செய்து உங்க வாழ்க்கைய அவர் ஒழுங்குபடுத்தி உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் வெற்றியையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு தருவார்.
எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் கடவுள் வழியில நீங்க செல்றீங்க அப்படின்னும் போது அந்த துன்பங்களே உங்க வாழ்க்கையில மருந்தாக மாறும். இந்த மருந்தை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். மருந்து அப்படின்னா அது கசப்பு மட்டும்தான் இருக்கும். மருந்து கசப்பா இருக்குதுன்னு நான் மருந்தை யூஸ் பண்ண மாட்டேன், மருந்தை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஒதுக்கி வைக்க முடியாது. குழந்தை அடம் பிடிக்கும், அந்த மருந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு. பெற்றோர்கள் பெரிய ரகலை அந்த குழந்தை பண்ணாலும் வாயை திறந்து அந்த சிரப்பை எடுத்து ஊற்றி அதுக்கப்புறமா குழந்தைய சமாதானப்படுத்துவாங்க. ஏன்னா அந்த மருந்து அந்த குழந்தைக்கு தேவை. அப்பதான் அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். அப்போ இங்க வரக்கூடிய துன்பங்கள் கூட மருந்தாக மாறும், மருந்தாக மாறும். அப்போ இந்த துன்பங்கள் மருந்தா மாறுதுன்னா எதுக்காகனா, உங்க வாழ்க்கையில சாதிப்பதற்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பதற்கும் நீங்க தலை சிறந்த மனிதன் அப்படின்னு உருவாகுவதற்கும் தான் இந்த துன்பங்கள் உங்களுக்கு மருந்தாக மாறப்போகுது. இப்ப இந்த துன்பத்துக்குள்ளேயே நாம யோசிக்க கூடாது, துன்பத்தை தாண்டி யோசிக்கணும். துன்பத்தை தாண்டி யோசிக்கிறவங்க தான் வாழ்க்கையில தோல்வியை தாண்டி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. துன்பத்துக்கு உள்ளேயே யோசிக்கிறவங்க வாழ்க்கையில தோல்வி மட்டும்தான். பல பேரோட வாழ்க்கை அப்படி மாறிடக்கூடாதுன்றது கடவுளுடைய விருப்பம். அப்போ வெற்றி அப்படின்ற 3 எழுத்து தோல்வின்ற 3 எழுத்தை கடந்து வந்து சிந்திச்சு செயல்படுத்தும் போது அது கிடைக்கும். அப்ப தோல்வியை பார்த்து பயந்து நிற்கிறவங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா அதே தோல்வி கடைசி வரைக்கும் நிற்கும். அதுல இருந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்காது. எவ்வளவு நாள் தான் இந்த தோல்விகளை பார்த்துக்கிட்டே இருப்போம், எவ்வளவு நாள் தான் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ நீங்க உங்களை அனுமதிக்க கத்துக்கோங்க. சின்ன வயசுல என்ன பண்ணீங்க? நீங்களே தான் சில விஷயங்களை முடிவு பண்ணீங்க. குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் மாசம் கழிச்சு தவழ்ந்தீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தீங்க, விழுந்தீங்க, மறுபடியும் எழுந்திருச்சிங்க, மறுபடியும் நடந்தீங்க. அதோட விட்டீங்களா? 3 சக்கர சைக்கிளில் கடகடன்னு ஓட்டி செவுத்துல போய் முட்டினீங்க, மறுபடியும் 2 சக்கர சைக்கிளுக்கு வந்தீங்க. இப்படி எல்லா விஷயத்திலையும் உங்களை நீங்க அனுமதிச்சதால எல்லாமே நல்லபடியா நடந்தது. அப்போ இனி உங்க வாழ்க்கைய கடவுள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க அனுமதிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில துன்பங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கடவுள் இன்பத்தை தருவாரு. துன்பத்தை யார் கொடுத்ததுன்னா உங்க செயல்கள் மூலமா அதை ஏற்படுத்தினீங்க. இனி அதை மன்னிச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை யார் கொடுப்பாங்கன்னா கடவுள். அப்ப அவர் மன்னிக்கிற அளவுல நம்மளுடைய வாழ்க்கை மாறணும். ஒழுக்கங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையா அது இருக்கணும். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில யாருக்கும் எந்த விதமான ஒரு சின்ன வழி கூட இல்லாம வாழணும். இது எல்லாம் கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இதெல்லாம் ஏன் செய்யறோம் அப்படின்னா, அடுத்தவனுக்கு வழி கொடுக்காத வாழ்க்கையை வாழும்போது நமக்கு இனி எந்த மனுஷனும் எந்த ஒரு வழியையும் கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. என் வாழ்க்கையில மற்றவங்க எல்லாம் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறது தப்பே இல்லை. ஆனா நாம அதே போல மற்றவங்களை நடத்துறோமா? அப்படி நடத்துறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷம் பூத்து குலுங்க போகுது. இல்லை அதை கொஞ்சம் நான் ஆழமா சிந்திக்கணும் அப்படின்னா நீங்க யாருக்கோ எதுக்கோ ஒரு கொடைச்சல் பேர்வழின்னு அர்த்தம். மற்றவங்க முன்னாடி பாராட்டணும்னு நினைச்சே நான் வழி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பெயரளவுக்கு இருக்கக்கூடாது. நீங்க யாருக்கு பயந்தவராக இருக்கணும் அப்படின்னா கடவுளுக்கு பயந்தவராக மட்டுமே நீங்க இருக்கணும். கடவுளுக்கு பயப்படுறது ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு விஷயத்தை பயப்படுறீங்க தப்பு பண்றதுக்கு அப்படின்னா நீங்க நல்லது செய்ய போறீங்கன்னு அர்த்தம். பாவம் செய்யறது பேரழிவை கொடுக்குதுன்னா நீங்க புண்ணியம் செய்வதற்கு உண்டான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அப்போ கடவுளுடைய கோட்பாடுகள் என்னென்னலாம் இருக்குதோ அதை அத்தனையும் இங்கே எடுத்து அதே ஒரு மூச்சு காத்தா சுவாசிக்க போறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம் குடிச்சிட்டு வணங்குறதை தாண்டி மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு பாயசமா, ஒரு கொழுக்கட்டையா, ஒரு சுண்டலா, அறுசுவை உணவாக மாறணும். ஸோ எண்ணங்களை தூய்மைப்படுத்து உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷத்தை, ஒரு பெரிய நிம்மதியை நீ அடைவாய். எண்ணங்களை தூய்மைப்படுத்து, எண்ணங்களை ஒழுங்குபடுத்து. எண்ணங்களை எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணு. ஒரு குடிக்கிற தண்ணியை எத்தனை இடத்துல வடிகட்டி உள்ளே குடிக்கிறோம். வெறும் வாழ்வதற்காக உடலை பாதுகாத்துக்க இவ்வளோ விஷயங்கள். ஆனால் இந்த ஆன்மா ஒன்று இருக்குது. இந்த ஆன்மா கடவுள்கிட்ட சரணாகதி அடையிற வரைக்கும், கடவுளோட பாதத்தில் சரணாகதி அடையிற வரைக்கும் இந்த ஆன்மாவுக்கு வேறு வேறு உடல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் வேறு வேறு உடல். இந்த ஜென்மத்தில் இந்த உடல் எடுத்திருக்கேன்னா அடுத்த ஜென்மத்தில் நான் வேறு உடல் எடுப்பேன். அப்போ இந்த ஆன்மா வந்து பிறவாத ஒரு இடத்துல அதை கொண்டு போய் சேர்க்கணும்னா என்ன பண்ணணும்? தண்ணியை வடிகட்டி குடிக்கிற மாதிரி எண்ணங்களையும் வடிகட்டி உள்ளே கொண்டு போ. எல்லாத்தையும் விடாத. கோபம், பொறாமை, காமம், அது இது இந்த மாதிரியான மோசமான விஷயத்தை உள்ள விடாத. அப்படின்னு உள்ள விட்டனா அந்த ஆன்மா தொடர்ந்து வேறு உடல் தேடிக்கிட்டே இருக்கும். அப்போ வேறு உடல் கொண்டு இந்த ஆன்மா இயங்குச்சுன்னா அந்த உடல் உலக ரீதியா என்னென்ன துன்பத்தெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அத்தனையும் அனுபவிக்கும். ஒரு வகையில பார்த்தா இன்பமும் இருக்குது இந்த உடல்ல, ஒரு வகையில பார்த்தா துன்பமும் இருக்குது. ஆனா பெரும்பாலான மக்களுக்கு 80% துன்பம், 20% தான் இன்பத்தின் அடிப்படையில வாழ்றாங்க. அவங்களும் நல்லபடியா வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த ஜென்மமும் நல்லா இருக்கும். இல்லை எனக்கு எல்லாமே கிடைச்சிடுச்சுன்னு சொல்லி அடுத்தவங்களை டார்கெட் பண்ணி அழிக்கணும், வலி கொடுக்கணும், அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அந்த 20% மக்கள் அடுத்த ஜென்மத்தில் 80% மக்களாக மாறிவிடுவார்கள். இப்போ நாமெல்லாம் இப்படி இருக்கிறோம். போன ஜென்மத்தில் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம்னு நினைக்கிறீங்க. இங்கே கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு மக்களும் சரி, போன ஜென்மத்தில் ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ்ந்தவங்களா கூட இருக்கலாம்.
அப்ப அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களாக கூட இருக்கலாம். அந்த கஷ்டத்தை கொடுத்ததால வந்த பாவத்தின் வினையாக கூட இந்த ஜென்மத்துல நாம கண்ணீர் விட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதும் நிச்சயம். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும், நடக்காமலாம் போகாது. ஏன்னா கடவுளுடைய கணக்குன்னு ஒன்று இருக்கு. அந்த கணக்குக்குள்ளதான் நம்ம டேலி பண்ணணும். நம்ம கணக்குல அது வராது. கணக்கு கரெக்டா இருந்தாதான் மார்க்கு. கணக்கு கரெக்டா இல்லைன்னா மார்க்கு இல்லை. இப்ப நாம ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம். அந்த கணக்கு எப்படி தெரியுமா இருக்குது? நான் சந்தோஷமா இருந்தா போதும், அடுத்தவன் சந்தோஷமா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன. நான் இங்க புத்திசாலியா இருக்கிறேன், அவன் அறிவாளியா இருக்கிறான், சாரி அவன் முட்டாளா இருக்கான். அப்போ முட்டாளா இருக்கிறவனை பார்த்து நீ ஏளனப்படுத்துறதும் அசிங்கப்படுத்துறதும் துன்பத்தை கொடுக்கறதும் இது எல்லாம் தான் வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ நீ அறிவாளியா இருக்கேன்னா அது கடவுளுக்கு நன்றி சொல்லு. முட்டாளா இருக்கிறவனை அறிவுபூர்வமா அவனை உருவாக்க முயற்சி பண்ணு. அப்ப நீ அவனை திட்டும் போது, அவனை மனசால நீ அவனை சாகடிக்கும் போது அடுத்த ஜென்மத்துல அவன் உன் இடத்துக்கு வருவான், நீ அவன் இடத்துக்கு போவ. இப்படிதான் நடக்கும். இதுதான் கடவுளுடைய கணக்கு. நாம நினைக்கிறோம் நான் தான் உலகத்துல மிகப்பெரிய அறிவாளி. நிறைய ஆண்களும் சரி நிறைய பெண்களும் சரி தன்னை பத்தி ஒரு பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் அப்படி, நான்லாம் இப்படி, நான் அவங்களுக்கு இப்படி உதவி பண்ணியிருக்கேன், இவங்களுக்கு இந்த உதவி பண்ணியிருக்கேன், நான் அவங்கள விட நான் டாப்பு, என்ன இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, எவ்வளவு அசிங்கமாக இருக்காங்க, இந்த மாதிரியான தாட் வந்துடுச்சுன்னா நாம் அவங்க இடத்துக்கு போவோம் அடுத்த ஜென்மத்தில், அவங்க நம்ம இடத்துக்கு வருவாங்க. ஸோ வாழ்க்கைன்றது சைக்கிள் மாதிரி எப்படிதான் மாறி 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 போகும். எப்படி வந்து இரவும் பகலும் மாறி மாறி வருது, ஒரே மாதிரியான இது இல்லை. இப்போ காலையில் இருக்குதுன்னா அடுத்தது நைட்டு வருது, நைட் ஆயிடுச்சுன்னா காலையில் வருது, படுத்து தூங்குனா காலையில் விடிஞ்சிடுது. நீங்கள் தூங்கலைன்னாலும் விடியும், தூங்குனாதான் விடியும்னு இல்லை, தூங்கலைனாலும் விடியும். ஸோ அது அதனுடைய வேலையை பார்க்கறது எவ்வளவு இயற்கையாக இருக்குதோ, எப்படி இயற்கையாக இருக்குதோ அதே போல நம்ம வாழ்க்கையும் மாறி மாறி தான் இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா மாற்றணும் அப்படின்றது தான் இப்போ இங்க தேவை.
உங்களுடைய எதிர்காலத்தை மட்டும் இல்லை, எதிர்கால ஜென்மத்தை கூட நீங்க தீர்மானிக்கலாம். எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஜென்மத்தை கூட நீங்க தீர்மானிக்கலாம். நாம நினைக்கிறோம் இந்த ஜென்மம் போதும், அடுத்த ஜென்மம் பார்த்துக்கலாம். அதாவது ஒரு சாதாரண மனுஷன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டினா போதும், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறவங்கிட்ட, எப்பா தம்பி எதிர்கால ஜென்மத்தை நீ உருவாக்க முயற்சி பண்ணலையானா அவன் என்ன முட்டாளா நினைப்பான். கரெக்டு தானே? நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பொழப்பு போனா போதும்னு நினைக்கிறோம், நாளைக்கு எப்படியாவது மாறிட்டு போக போகுது. ஆனா இவன் எதிர்காலத்துல ஜென்மத்தை பத்தி இப்பவே சொல்றானு. ஒன்னே ஒன்று சொல்ற, இந்த உடல் இந்த ஜென்மத்துல இந்த செகண்ட் போனா கூட அடுத்த உடல் இந்த ஆன்மாவுக்கு தயாராக காத்து கொண்டு இருக்கிறது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வயசு 30 ஆயிடுது. அடுத்தது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வயசு 40 ஆயிடுது. அடுத்தது கண்ணை மூடி கண்ணை திறக்கல 50 ஆயிடுது. அடுத்தது கண்ணை மூடியாச்சு, திறக்க முடியல, முடிஞ்சிருச்சு. அடுத்தது குழந்தையா மறுபடியும் மறுஜென்மம். மறுஜென்மத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இது மற்ற உயிரினத்துக்கு இப்படிப்பட்ட ஞானத்தை கடவுள் வழங்கல, மனுஷனுக்கு மட்டும்தான் வழங்கியிருக்காரு. ஏன்னா இதே உன்னோட லாஸ்ட் ஜென்மா, இதே உன்னோட லாஸ்ட் ஜென்மா, நீ தப்பிக்கவே முடியாது. அடுத்த ஜென்மத்துல நீ மயிலா குருவியா வாய்ப்பே கிடையாது. அப்போ அடுத்த ஜென்மமும் இதே ஜென்மம். அப்போ இப்போ நீ செய்ய வேண்டிய விஷயத்த செஞ்சா வருங்காலமும் நல்லா இருக்கும், வரும் ஜென்மமும் நல்லா இருக்கும். அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டை சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு எந்த மாதிரியான எண்ணங்களை சாப்பிடணும்னு நினச்சி அதுக்கப்புறமா அந்த கொழுக்கட்டையை வாயில் எடுத்து வைங்க. அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுடைய பசியையும் இதை ஆற்றட்டும் அப்படின்னு சொல்லி வாயில வைங்க. மனப்பூர்வமாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான பிரார்த்தனைகள், யாராவது பசியோட ஒரு சிறுவனோ ஒரு பெரியவர்களோ இருக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனையோட சப்தத்தை கேட்டு அங்கே ஒரு நல்லவர் உங்களுக்காக அதை உணவு வழங்குவார். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு வந்து லைக் that வந்து உட்காந்துருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து அம்மா பசிக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அடிச்சு முடிச்சு ஏதாவது வந்து எடுத்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க. அப்போ இது எப்படி நடந்ததுன்னா, நம்மளை மாதிரி ஒரு நல்லவர் தன்னுடைய வாயில சாப்பாடு வைக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனையை வச்சதால அந்த நல்லவர் அதை உங்களை மன ரீதியாக கனெக்ட் பண்ணுறாரு. இது மன ரீதியாக ஒரு கனெக்டிவிட்டி அங்கே நடக்குது, அதுதான் இங்கே நடக்குது. அப்போ நீங்களும் எதை எடுத்தாலும் சரி, ஒரு தண்ணியை குடித்தாலும் சரி, தாகம் இருப்பவர்களுக்கு இந்த தண்ணீர் போய் சேரட்டும் அப்படின்னு ஒரு செகண்ட் கண்களை மூடுங்க, இல்லை கண்களை திறந்து கூட பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனால் பிரார்த்தனை பண்ணக்கூடிய விதம் மனப்பூர்வமாக இருக்கணும். இதுதான் முக்கியம். மானசீகமான பிரார்த்தனை, மனப்பூர்வமான பிரார்த்தனை வாழ்க்கையில் மிகப்பெரிய பலனை அது கொடுக்கும், பலனை அது அளிக்கும். அப்போ எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் சரி, ஒரு துணி புதுசாக ஒரு துணி போட்டாலும் சரி, கடவுளே இல்லாதவர்களுக்கு போய் சேரணும்னு நினைங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, உங்கள் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும். என்னைக்கு நீங்கள் பிறர் மீது அக்கறை எடுத்து வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதே போல இருக்கக்கூடிய பிறரும் உங்களுக்கும் அதே எண்ணத்தோட நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை உங்களுக்கும் வந்து சேரும். ஸோ லைஃப்பில் அப் அண்ட் டவுன்ஸ் இதை பற்றி வந்து ஒரி பண்ண வேண்டிய இதே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஒரு அடியும் பார்த்து எடுத்து வைங்க. நாம் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் சரிதானா அப்படின்றதையும் யோசித்து முடிவு பண்ணுங்க. தப்பாக இருந்துச்சுன்னா வைக்காதீங்க, சரியாக இருந்துச்சுன்னா யார் என்ன சொன்னாலும் பின்வாங்காதீங்க. முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் ஆரம்பத்தில் சத்தியமாக சொல்கிறேன், தோல்விதான் கிடைக்கும். அதே சத்தியமாக சொல்கிறேன், அதை தாண்டி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஹிமாலய வெற்றி, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இங்கே விடாமுயற்சி தான் தேவை. முயற்சியை அடிக்கடி கை விட்டுட்டு கன்னத்தில் கை வச்சுட்டு கடவுள் எனக்கு எந்த பாக்கியமும் கொடுக்கலன்னா கடவுள் உங்ககிட்டயே இல்லைன்ற விஷயத்த உனக்கு புரிஞ்சிக்க இந்த ஜென்மம் பத்தாது, பல ஜென்மம் வேணும்.
அப்ப கடவுள் உங்ககிட்ட தான் இருக்கிறாருன்னா விடாமுயற்சி, முயற்சி, உழைப்பு, இது எல்லாத்தையும் செய். வாழ்க்கையில கொஞ்சமாவது தியாகம் செய்யுங்க, கொஞ்சமாவது தூக்கத்தை தொலைங்க, விடிய காலையில கொஞ்சம் எழுந்துருங்க, நல்ல எண்ணங்களை சுவாசிங்க. வாழ்க்கையில நீங்க என்ன முடிவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது 100% நடக்கும். காலையில 8 மணிக்கு தடுமாறி எழுந்தீங்கன்னா அந்த நாளே உங்களுக்கு விடியாத நாளா மாறிடும். எந்த நாளா மாறும்? விடியாத நாளாவே மாறிடும். சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி சூரியனுக்கே சவால் விடக்கூடியவர்களாக தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க இருக்கணும். சூரியனுக்கே சவால். எழுந்திருச்சு பாருங்க, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் பலமாக உணர முடியும். எல்லாருமே இப்போ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணலாமா? இந்த விநாயகர் சதுர்த்தியில என்னுடைய வாழ்க்கை முறையையே நான் மாற்றுவேன். பலவிதமான சவால்களை எதிர்த்து நின்று ஜெயிப்பேன். முயற்சியை எந்த காரணத்தை கொண்டும் கைவிட மாட்டேன். ஒரு சிறப்பான இடத்துல நான் இருந்து சிறப்பான விஷயத்தை மட்டும்தான் பிறருக்கு நான் செய்வேன் அப்படின்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக நீங்களும் உங்கள் குடும்பமும் கொண்டாடுவீர்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி ஃபீலே பண்ண வேண்டாம். இனி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியிலையும் இந்த பிரச்சனைகள் பின்னுக்கு ஓடிடும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெருசாக இருக்கட்டும், 1000 பேர் சொல்லுவான், லட்சம் பேர் சொல்லுவான், கோடி பேர் சொல்லுவான், உன்னால முடியாது, உன்னால முடியாது, இதெல்லாம் நீ செஞ்சிட முடியுமா, இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்பான். சாத்தியம் இல்லாததை சாத்தியம் ஆக்கிறது தான் அன்பே சாய் குழந்தைங்களுடைய தாட்டா இருக்கணும். சாத்தியம் இல்லாததை கூட சாத்தியப்படுத்துவார் கடவுள். ஆனா என்னைக்கு உங்களை நீங்க அவர்கிட்ட கொடுக்குறீங்களோ அன்னைக்கு அது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிக பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையில நீங்க யாரு அப்படின்றத கடவுள் பிறருக்கு அழகா புரிய வைப்பாரு. உங்களை பார்த்து அவமானப்படுத்தினவங்க கூட ஒரு கட்டத்துல உங்களுக்கு பெரிய கும்பிடு போட்டு போவாங்க. இது எல்லாம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடந்து இருக்குது, யாருடைய வாழ்க்கையிலும் நடக்கலன்னு இல்லை. ஆனால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. வரும் ஜென்மம், வரும் காலம், எதிர்காலம், நிகழ்காலம், எல்லா காலத்தையும் நாம் சிறப்பாக உருவாக்குனா அடுத்த விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கானதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.